இவன் வியூஸுக்காக, இவன் வீடியோ நல்லா வந்து ரீச் ஆகுறதுக்காக ஊழியர்கள்லாம் வச்சு பேசுறான். இவர்களை வச்சு பேசி பேசி எனக்கு வியூஸ் கிடைக்கணும்னு சொல்லி எனக்கு ஒன்றும் பெரிய அவசியம் கிடையாது. ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து கூகுள் ஆட்ஸ்ல போட்டா என் யூடியூப் சேனலை பயங்கரமா வந்து நான் வியூஸ் ஏத்தி நான் டெவலப் பண்ணிடுவேன். அது பெரிய விஷயம் கிடையாது.
சபையில் விநியோகித்து பெருத்த குழப்பத்தை உண்டாக்கினார்கள். இதனால் மிகவும் மனமுடைந்து போன பாஸ்டர் எம் கே சாம்சுந்தரம் ஐயா அவர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் பல நாட்கள் உபவாசத்துடனும் ஜெபத்துடனும் காத்திருந்தார்கள். சில நாட்கள் சபைக்கு வராமல் இருந்த அவர்கள் நீண்ட ஜெபத்திற்கு பின்பு சபைக்கு வந்து தனக்கு அடுத்தபடியாக சபையை வழிநடத்தப் போவது யார் என்றதான கேள்விக்கு அவர் பதிலளித்தார். பாஸ்டர் ஜி சுந்தரம் ஐயா அவர்களால் பயிற்றுவிக்கப்பட்டு ஆவடியில் ஊழியம் செய்து வரும் பாஸ்டர் தாமஸ்ராஜ் அவர்களை தனக்கு பின்பு சபையை வழிநடத்தக்கூடிய சரியான தலைவராய் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜெபத்தோடு பிரதிஷ்டை பண்ணினார் பாஸ்டர் எம் கே சாம்சுந்தரம் ஐயா அவர்கள். பாஸ்டர் தாமஸ்ராஜ் ஐயா அவர்கள் அடுத்த தலைமை போதகராக நியமிக்கப்பட்ட பொழுது ஐயா அவர்கள் இப்படியாக தீர்க்கதரிசனம் உரைத்தார்கள். எலியாவின் சால்வை எலிசாவின் மேல் விழுந்தது போல என்னுடைய சால்வை பாஸ்டர் தாமஸ்ராஜ் அவர்கள் மேல் விழுந்தது என்று சொல்லி தீர்க்கதரிசனம் உரைத்தார் நம்முடைய பாஸ்டர் சாம்சுந்தரம் ஐயா அவர்கள்.
கூட ஒருத்தன் prophet vijayaraghavan
உங்க வெல்த் மாறப்போகுது, உங்க ஹெல்த் மாறப்போகுது. இதுக்கப்புறம் அவரை முகமுகமாய் பார்க்க போறீங்க. அவருடைய கிளவுடை நீங்க விட்னஸ் பண்ண போறீங்க. ஒரு குளோரியஸ் கிளவுடு நீங்க இருக்கிற இடத்த இதை பார்க்கும்போது சிலர் மேல வந்து அமருது, சிலர் மேல அமருது, சில குடும்பங்கள் மேல அமருது. குளோரியஸ் கிளவுடை விட்னஸ் பண்ண போறீங்க. மேகம் போன்ற மேகம் போன்ற திரளான சாட்சிகள் உங்க லைஃப்ல இருந்து எழும்ப போகுது. இங்கே கிடையாது, ஒரு மேகம் டேக் ஓவர் பண்ண போகுது.
தெல்ல தெளிவா வந்து என்னன்னா இந்த ஒன்லி ஜீசஸ் டாக்டரின்ஸ் தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ட்ரினிட்டின்ற வார்த்தையும் வேதத்தில் இல்லை, கொள்கையும் வேதத்தில் இல்லை. ஏன் நான் சொல்கிறேன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க. அப்போ மூன்று ஆள் தத்துவமாக காண்பிக்கிறது தான் ட்ரினிட்டியா? ட்ரினிட்டி அப்படின்றதுக்கு டிட்டுலியன் அவரை சார்ந்தவர்கள் காயின் பண்ண ஒரு டாக்ட்ரின், சரியா? இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வேதத்துக்கு புறம்பான சத்தியம், இதில் மாற்று கருத்தே இல்லை.
இப்போ இதுதான் வளரணும். சபை சாராத ஊழியங்கள் எல்லாமே பழைய பிரமாணத்தை தான் போதிச்சுட்டு இருக்கிறாங்க. சபை நடத்துகிற போதகர்களே, ஒரு போதகர் சொல்றாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, என் சபையில நான் சங்கீதத்தை மட்டும்தான் சொல்றேன், ஏன்னா எனக்கு படிப்பறிவு இல்லை. படிப்பறிவு இல்லாதவர்கள் சபை நடத்தவே முடியாது. எப்படி நடத்தலாம்? போதிக்கிறவன் இல்லாத விட்டால் எப்படி போதனைகள் இருக்கும்? போதிக்கிறோமே, போதனைகள் தெரியணுமே. ஏபிசிடி தெரியாம எப்படிங்க இங்கிலீஷ் பேச முடியும்? ஆ தெரியாம எப்படிங்க தமிழ் வந்து படிக்க முடியும்? முடியாதல்லவா? அதே மாதிரி வேதாகமத்தில் உள்ள அடிப்படை உபதேசங்கள், உபதேசம் தெரியாம எப்படிங்க நம்மளால ஊழியம் செய்ய முடியும்? நான் பார்க்கிற நிறைய இந்த டி டெலி இவாஞ்சலிஸ்ட், டிவி ஊழியம் செய்கிறவர்கள், நிறைய ஸ்தாபனங்கள் தங்களை போதகர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற, தங்களுடைய பெரிய சுவிசேஷர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற அநேகர் இந்த ஒன்லி ஜீசஸ் டாக்டரினை ஃபாலோ பண்றாங்க, ஒருத்துவத்தை ஃபாலோ பண்றாங்க. அது எவ்வளவு பெரிய டேஞ்சர் தெரியுமா? பிதா, குமாரன், பரிசுத்தாவி மூணு பேரும் ஒருத்தர் தான்.
திருத்துவத்தை தெளிவாய் போதிக்கிற எத்தனை பிரசங்கியாளர்கள் இருக்கிறார்கள்? ரட்சிப்பு, சுவிசேஷம், சீசத்துவம், ஃபெல்லோஷிப், ஐக்கியம், இதை குறித்து பகுத்து போதிக்கிற எத்தனை ஊழியக்காரர்கள் எழும்பியிருக்கிறார்? பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, நியாயப்பிரமாணம், புதிய உடன்படிக்கை, இதை பகுத்து போதிக்கிற எத்தனை ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள்? இந்த ட்ரெடிஷனா ஃபாலோ பண்ற காரியம், இந்த சபை சாராத ஊழியம், கள்ள உபதேசத்தை கொண்டு வருகிற ஊழியக்காரர்கள், இவர்கள் எல்லாம் எடுக்கிறவங்க சொல்றது எப்படி தெரியுமா? மலைகளுக்கு ஏறுங்கள், ஆலயத்தை கட்டுங்கள். ஆலயத்தை கட்டினா என்ன தப்பு? இவங்க ராஜ்யத்தை தான் டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க மோஸ்ட் அந்த மெகா சர்ச் சொல்லப்படுகிற பெரிய சபைகள்லாம் பாத்தீங்கன்னா அநேக பிரச்சனைகள், அநேக பிரிவினைகள் இருக்கும். பெரிய
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பொன்ராஜ் என்பவரால் ஆரம்பிக்கப்பட்ட ஊழியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சொசைட்டி ஆக்டில் பதிவு செய்யப்பட்டதுதான் நம்முடைய அப்போஸ்தல கிறிஸ்தவ சபை. யாவரோடும் சமாதானமாய் இருங்கள், ஒருவருக்கொருவர் விரோதமாய் பேசாதிருங்கள் என்ற பொன்னான வேத வசனத்திற்கேற்ப வாழ்ந்து வந்த போதகர் ஜி சுந்தரமையா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார்கள். அப்பொழுது நம்முடைய கிளை சபைகள் முப்பத்தி நான்கு மட்டுமே. அதன் பின் பொறுப்பேற்ற பாஸ்டர் எம் கே சாம்சுந்தரம் ஐயா அவர்கள் ஊக்கமான ஜபத்துடனும் உபவாசத்துடனும் நம்முடைய சபையை வழிநடத்தி வந்தார்கள். மேலும் பாஸ்டர் எம் கே சாம்சுந்தரம் ஐயா அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு முப்பத்தி நான்காக இருந்த நம்முடைய கிளை சபைகள் ஏறக்குறைய நானூறுக்கு மேற்பட்ட கிளை சபைகளாய் வளர்ந்து வந்தது. பாஸ்டர் ஜி சுந்தரம் ஐயா அவர்கள் இருந்த நாட்களில் இரண்டாயிரத்தி ஐநூறு விசுவாசிகளாக இருந்த சபை தற்போது பாஸ்டர் எம் கே சாம்சுந்தரம் ஐயா அவர்கள் மூலமாய் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட அங்கத்தினர்களை கொண்ட சபையாய் உருவானது. ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஊழியக்காரர்களை கொண்ட சபையாகவும் மாறியது. இந்நிலையில் பாஸ்டர் சாம்சுந்தரம் ஐயா அவர்களுக்கு அடுத்தபடியாக சபையை வழிநடத்தும் தலைமை போதகர் யார்? சபையில் விநியோகித்து பெருத்த குழப்பத்தை உண்டாக்கினார்கள். இதனால் மிகவும் மனமுடைந்து போன பாஸ்டர் எம் கே சாம்சுந்தரம் ஐயா அவர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் பல நாட்கள் உபவாசத்துடனும் ஜெபத்துடனும் காத்திருந்தார்கள். சில நாட்கள் சபைக்கு வராமல் இருந்த அவர்கள் நீண்ட ஜெபத்திற்கு பின்பு சபைக்கு வந்து தனக்கு அடுத்தபடியாக சபையை வழிநடத்தப் போவது யார் என்றதான கேள்விக்கு அவர் பதிலளித்தார். பாஸ்டர் ஜி சுந்தரம் ஐயா அவர்களால் பயிற்றுவிக்கப்பட்டு ஆவடியில் ஊழியம் செய்து வரும் பாஸ்டர் தாமஸ்ராஜ் அவர்களை தனக்கு பின்பு சபையை வழிநடத்தக்கூடிய சரியான தலைவராய் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜபத்தோடு பிரதிஷ்டை பண்ணினார் பாஸ்டர் எம் கே சாம்சுந்தரம் ஐயா அவர்கள். பாஸ்டர் தாமஸ்ராஜ் ஐயா அவர்கள் அடுத்த தலைமை போதகராக நியமிக்கப்பட்ட பொழுது ஐயா அவர்கள் இப்படியாக தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். எலியாவின் சால்வை எலிசாவின் மேல் விழுந்தது போல என்னுடைய சால்வை பாஸ்டர் தாமஸ்ராஜ் அவர்கள் மேல் விழுந்தது என்று சொல்லி தீர்க்க தரிசனம் உரைத்தார் நம்முடைய பாஸ்டர் சாம்சுந்தரம் ஐயா அவர்கள். என்றைக்கு சாம்சுந்தரம் ஐயா அவர்கள் தாமஸ்ராஜ் ஐயாவை தனக்கு பின்பு என்று பிரதிஷ்டை பண்ணினாரோ அன்றிலிருந்து காலேப் மற்றும் ஜோஷுவாவினாலே பலவிதமான இன்னல்களுக்கு உள்ளானார் நம்முடைய பாஸ்டர் சாம்சுந்தரம் ஐயா அவர்கள். அடிக்கடி மிரட்டப்பட்டார், அநேக தாக்குதல்களுக்கும் உள்ளானார். இவை அனைத்தையும் கண்ணார கண்டு வேதனைக்குள்ளானவர்கள் தான் அண்ணாநகர் வீட்டில் ஐயாவுடன் இருந்த பதினெட்டு பேர். இவர்கள் அனைவரும் தற்போது துரத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் தான் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் ஜூன் மாதம் பாஸ்டர் சாம்சுந்தரம் ஐயா அவர்களுக்கு பக்கவாதம் ஏற்பட்டு அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். பாஸ்டர் சாம்சுந்தரம் ஐயா அவர்களை கர்த்தர் சுகமாக்க வேண்டும் என்றும் சுகமாக்குவார் என்றும் அழுது கொண்டிருந்து ஜனங்களை ஆறுதல் சொல்லி உபவாச ஜெபத்தை அறிவித்து தேவ சமூகத்தில் கதறி அழுது போராடி ஜெபித்தவர்தான் பாஸ்டர் தாமஸ் ராஜ் ஐயா அவர்கள்.
பெரிய ஊழியம், பெரிய ஊழியம், இன்டர்நேஷனல் ஊழியக்காரர், அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. காலைல வந்தவனுக்கும் அதே கூலி தான், சாயங்காலத்துல வேலைக்கு வந்தவனுக்கும் அதே கூலி தான். எல்லாரும் தேவ ராஜ்யத்திற்கு என்றுதான் ஓடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். இவர்கள் பெரிய ஊழியக்காரரு, இவர் வல்லமையுள்ள ஊழியக்காரரு, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாரும் they are all just a man, they are all just a tool. இப்ப நான் தப்பு செஞ்சேன்னா, நான் தவறான காரியத்தை போதிக்கிறேன்னா, நான் செய்கிறது தப்புன்னு சொல்லி என்னோட தலைமைத்துவம் என்னை கேள்வி கேட்கும். இப்பொழுதுள்ள ஊழியக்காரங்க எத்தனை பேர் அப்படி கேள்வி கேட்கிறாங்க? இப்ப இந்த தலைமைத்துவத்துல இருந்து செயல்படாத ஊழியக்காரர்கள் எத்தனை பேர் இந்த பெண் பிள்ளைகள் விஷயத்துல விழுந்து போயிருக்கிறாங்க தெரியுமா? ரிப்போர்ட் கொடுக்கறது இல்ல. எத்தனையோ சபைகள்ல போதகர்கள் பெண் பிள்ளைகள் விஷயத்துல விழுந்திருக்கிறாங்க, ஒரு ஸ்திரீகள் விஷயத்துல விழுந்து போயிருக்கிறாங்க, இச்சையில விழுந்து போயிருக்கிறாங்க, விபச்சாரத்துல வேசித்தனத்துல விழுந்து போயிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய பாவம்! இப்ப நானே ஒரு இடத்துல மினிஸ்ட்ரி பண்ணேன், இப்ப நானே ஒரு ஊழியத்தை வந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா என் தலைமைத்துவத்துக்கு கீழே இருந்துதான் நான் செயல்பட வேண்டும். என்னோட லீடர் என்னை வந்து மென்டர் பண்ணணும். ஐயா நீங்க இந்த மாதிரி வந்து பேசாதீங்க, இப்படி இருங்க, அப்படி இருங்க. ஏன் பவுல் என்ன சொல்றாரு தீமோத்தேயுக்கு? தீமோத்தேயுக்கு சொல்றாரு, தீத்துக்கு சொல்றாரு, நீ மாதிரியாயிரு, மந்தைகளுக்கு மாதிரியாயிரு. ஏன் ஒரு ஒன்னும் வந்து அவர் சொல்லிக்கிட்டே இருக்கணும், அட்வைஸ் கொடுத்துட்டே இருக்கணும்? யோசித்து பார்க்கணும். சபை சாராத ஊழியங்கள் எல்லாமே அட்டர் ஃபெயிலியர். அதுவும் mega church is utter failure. சத்தியத்தை பகுத்து போதிக்கிற எவனும் மெகா சர்ச்சை விரும்ப மாட்டான். சீஷத்துவத்துலதான் வந்து போக்கஸ்டா வந்து இருப்பான். ஒரு நூறு பேர் இருக்கிற சபையில ஈஸியா சுவிசேஷத்தை பிரசங்கிக்கலாம், ஈஸி, எல்லாமே ஈஸியா இருக்கும். நம்ம செலவு செய்கிற காரியங்கள்ல இருந்து, ஐக்கியத்தை நிறைவேற்றுற காரியங்கள்ல இருந்து, ஊழியம் ஊழியமாய் ஒரு கிராம கிராமமா போய் ஊழியம் செய்வதிலிருந்து எல்லாமே ஈஸியா வந்திருக்கும். ஒரு மெகா சர்ச்ல கூடி ஒருத்தர் யார் மூஞ்சி யாருன்னு சொல்லி தெரியாம, ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் தெரியாம என்ன ஐக்கியத்தை நிறைவேற்ற முடியும், என்ன அன்பை நிறைவேற்ற முடியும், என்ன ஊழியம் செய்ய முடியும்? அப்ப அதுக்குதானே கிளை போதகர்கள் இருக்கிறாங்க. கிளை போதகர்கள் இருந்தாலே என்னைக்குமே டேஞ்சர் தான். நான் தான் இந்த ஆத்மாவை கொண்டு வந்தேன், நீ வா, ஏன்னா கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சா அந்த ஆத்மாவை கூட்டு போயிடுவாரு. இப்போ உள்ள சபை எப்படின்னா, சிஎஸ்ஐ ஆவியில்லாத சபை, வாங்க பெந்தகோஸ்த போலாம். பா பெந்தகோஸ்துல ரொம்ப நியாயப்பிரமாணத்தை சொல்றாங்க, வாங்க நம்ம வந்து இன்னொரு சர்ச்சுக்கு போலாம். அவரு பாரு சூப்பரா சினிமா பாட்டுலாம் பாடி டான்ஸ் எல்லாம் வந்து ஆடுறாரு, விசில்லாம் அடிக்கிறாரு, சூப்பரா இருக்குதுல்ல, வாங்க அந்த சர்ச்சுக்கு போலாம். பா அந்த சர்ச்சில் ஏசி போட்டிருக்கிறாங்க, இந்த சர்ச்சில் ஒண்ணுமே இல்லை. இப்படிதான் சபை வந்து அப்படியே வந்து மாறிக்கிட்டே வந்திருக்கு. ஒரு ஒரு மீன் எப்படின்னா இந்த டேங்க்ல இருந்து இன்னொரு டேங்க், இந்த டேங்க்ல இருந்து இன்னொரு டேங்க், இப்படிதான் போயிட்டு இருக்குது. ஆனா அந்த மீன் குடும்பத்தோட இருக்கா? இல்ல, அது சீக்கிரம் செத்து போயிடும். அதே போலதான் மெகா சர்ச் சபை பெருசா இருந்தாலும் டேஞ்சர் தான், சபை சாராத ஊழியர் இருந்தாலும் டேஞ்சர் தான். ஏன் தெரியுமா? சபைக்கு தலைவராய் இயேசு கிறிஸ்து இருக்க வேண்டும்.
எபேசியர் ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிலும் மேலான தலையாக தந்தருளினார். தலையாக இருக்கிறார். அதே மாதிரி நம்ம எபேசியர் அஞ்சாவது அதிகாரம் இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் பார்க்கும் பொழுது சபை என்பது மணவாட்டி, it's a bride, மணவாளனுக்காக ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சபை. இப்ப பாருங்க, ஒருவன் என் ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன். என்ன கெடுப்பார் ஆண்டவர்? எத்தனை கள்ள உபதேசம் பேசுகிற சபைகள் பெருகி கொண்டு இருக்கிறது. சினிமா பாட்டை தைரியமா பாடுறான், விசில் அடிக்கிறான், டான்ஸ் ஆடுறான். நாங்க புதிய உடன்படிக்கையில இருக்கிறோம் இருக்கிறோம் இருக்கிறோம்னு சொல்லி அநேகர் நியாயப்பிரமாணத்தை தான் பிரசங்கிச்சுட்டு இருக்கிறாங்க. வேதாகமத்தை பகுத்து சத்தியத்தின்படி செய்வதற்கு சொல்லிக் கொடுப்பதற்கு யாருமே இல்லை. வசனம் கிடைக்காத பஞ்சகாலம் இதுதான். ஏதோ பைபிள் வந்து கொளுத்துவாங்க, பைபிளை பிச்சு போடுவாங்க, அப்படிலாம் கிடையாது. டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு, எல்லார் கையிலும் போன் இருக்குது, நிறைய பேர்கிட்ட பை எல்லாமே இருக்குது. போதுமான அளவுக்கு நம்மளுக்கு வந்து என்னன்னா பைபிள் வந்து அச்சடிக்கப்பட்டாச்சு. இன்னும் என்ன நடக்கணும்? வசனம் கிடைக்காத பஞ்சகாலம் என்ன அப்படின்னா, சத்தியத்தின்படி பிரசங்கியாத ஊழியக்காரர்கள் நிறைய எழுப்பிட்டாங்க. கூட ஒருத்தன் prophet vijayaraghavan
உங்க வெல்த் மாற போகுது, உங்க ஹெல்த் மாற போகுது. இதுக்கப்புறம் அவரை முகமுகமாய் பார்க்க போறீங்க. அவருடைய கிளவுடை நீங்க விட்னஸ் பண்ண போறீங்க. ஒரு குளோரியஸ் கிளவுடு நீங்க இருக்கிற இடத்த இதை பார்க்கும்போது சிலர் மேல வந்து அமருது, சிலர் மேல அமருது, சில குடும்பங்கள் மேல அமருது. குளோரியஸ் கிளவுடை விட்னஸ் பண்ண போறீங்க. மேகம் போன்ற மேகம் போன்ற திரளான சாட்சிகள் உங்க லைஃப்ல இருந்து எழும்ப போகுது. இங்கே கிடையாது, ஒரு மேகம் டேக் ஓவர் பண்ண போகுது, மேகம் டேக் கேர் பண்ண போகுது. நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே என்ன தெரியுமா? நோட்ல எழுதுங்க, இதெல்லாம் எனக்கு வேணும்னு. நீங்க கிடையாதுங்க, மேகம் அதை உங்களுக்காக செய்யும், மேகம் அதை உங்களுக்காக செய்யும்.
வீடியோ எல்லாம் சூப்பரா வந்திருக்கும். அந்த தேநீர் இடைவேளைன்னு ஒரு சேனல் இருக்குது, அவங்களாம் அந்த பிராண்டிங் ஒர்க்ஸ் வந்து பண் பண்ணி கொடுக்குறாங்க. வீடியோ எப்படி பண்ணணும், எப்படி எல்லாம் நல்லா சூப்பரா காமிக்கணும், இந்த கிமிக்ஸ் ஒர்க், அந்த கிமிக்ஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டு பரலோகத்துல வந்து தங்கம் இருக்குது, அதே மாதிரிதான் நம்ம தங்கத்தை வந்து ஆசைப்படணும், அந்நிய பாஷையில் பேசுவது எப்படி, வியாக்கியானம் பண்ணுவது எப்படி, என்னென்னமோ வந்து கதை விட்டுட்டு இருக்கிறான் புதுசா. அவன் அவன் எந்த சபை தெரியாது, கேட்டா அவன் prophet vijayaraghavan. சபை சாதா சாராத நிறைய பேரு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, கிறிஸ்துவத்தை கேவலமா பேசி வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவன் வியூஸுக்காக, இவன் வீடியோ ஆஹ் நல்லா வந்து ரீச் ஆகுறதுக்காக ஊழியக்காரர்கள்லாம் வச்சு பேசுறான், இவர்களை வச்சு பேசி பேசி எனக்கு வியூஸ் கிடைக்கணும்னு சொல்லி எனக்கு ஒன்றும் பெரிய அவசியம் கிடையாது. ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து கூகுள் ஆட்ஸ்ல போட்டா என் யூடியூப் சேனலா பயங்கரமா வந்து நான் வியூஸ் ஏத்தி நான் டெவலப் பண்ணிடுவேன். அது பெரிய விஷயம் கிடையாது. சபையாகிய சரீரத்திற்கு எது நெசசரி அதை தான் நான் அந்த வீடியோல பேசிட்டு இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த roasting Christian, acting Christian, நிறைய கிறிஸ்டின் வந்து சேனல்ஸ் வந்து என்னன்னா இது பண்ணிட்டு ரொம்ப வந்து என்னன்னா கேவலமா வந்து என்னன்னா பேசிட்டு இருக்கிறாங்க.
அவர்கள் செய்வதை நான் ஒரு பொழுதும் நான் என்கரேஜ் பண்றதே கிடையாது. அவர்கள் மட்டும்தான் கரெக்டு. ஆனா அவங்க எந்த சர்ச்சுன்னு கேட்டா தெரியாது. தெல்ல தெளிவா வந்து என்னன்னா இந்த ஒன்லி ஜீசஸ் டாக்டரின்ஸ் தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ட்ரினிட்டின்ற வார்த்தையும் வேதத்தில் இல்லை, கொள்கையும் வேதத்தில் இல்லை. ஏன் நான் சொல்கிறேன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க. அப்போ மூன்று ஆள் தத்துவமாக காண்பிக்கிறது தான் ட்ரினிட்டியா? ட்ரினிட்டி அப்படின்றதுக்கு டெர்டுலியன் அவரை சார்ந்தவர்கள் காயின் பண்ண ஒரு டாக்டரின், சரியா? இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வேதத்துக்கு புறம்பான சத்தியம், இல்லை மாற்று கருத்தே இல்லை.
இப்போ இவர்கள் எல்லாம் சபை சார்ந்து ஊழியம் பண்ணாங்கன்னா ஊழியக்காரரே சொல்லியிருப்பாரு, எப்பா ரொம்ப நீ வந்து என்னன்னா இந்த மாதிரிலாம் பேசுற, இதெல்லாம் மாத்திக்கோ, இப்படி பேசக்கூடாது, சத்தியத்தின்படி நம்ம பிரசங்கிக்கணும், வீடியோ போட்டு காமிக்கிறியா ஓகே போடு, சத்தியத்தின்படி இப்படி நீ பண்ணன்னு சொல்லி சபை நடத்துகிறவர்கள் கண்டிப்பா கமாண்ட் கொடுத்திருப்பாங்க. இவர்கள்லாம் வந்து என்னன்னா கிறிஸ்துவத்திற்கு பாதகத்தை தான் விளை வச்சுட்டு இருக்கிறாங்க. சபையாகிய சரீரத்தை பாதகத்தை தான் விளைய வச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கிற புறஜாதியர்கள் என்ன பண்றாங்க, பாரு அவங்க கிறிஸ்தவத்திலே இப்படிதான் இருக்கு, சத்தியம் சத்தியம்ன்றாங்க, அவனுங்களே இப்படிதான் பண்றாங்க. சொல்லுவதற்கு ஒரு விதம் இருக்குது. இதனாலதான் இந்த ரோஸ்டிங் கிறிஸ்டியானிட்டியை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த ஆக்டிங் சார்லஸ் அவர் என்ன உபதேசத்துல இருக்கிறாரு, தேவைப்பட்டா கெட்ட வார்த்தை பேசுவாரு. இது எல்லாமே இப்ப நான் போடுறேன் அப்படின்னா நம்மளையும் போட்டு தள்ளுவாங்க. இவன் என்ன எதுல தப்பு பண்ணியிருக்கிறான், தப்பு பண்ணா வசனத்தின்படி ஜென்டிலா சொல்லுங்க, பா நீ தப்பு பண்ணியிருக்கிற, அது போட மாட்டாங்க. நீ போட்டோ போட்டாலும் வீடியோ போட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, எந்த சபைக்குல இருந்து நீ ஊழியம் பண்றீங்க. இதனால என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, தேவ ஊழியக்காரரை நியாயம் தீர்க்காதே, நீ தேவ ஊழியக்காரரை நியாயம் தீர்த்தால் கர்த்தர் உன்னை அடித்து போடுவார், கொன்று போடுவார். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளே. பவுல் சொல்றாரு, பேதுரு முகமுகமா எதிர்க்கிறார். கலாத்தியர் மூணாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம், பேதுரு மாய்மாலம் பண்ணினான்னு சொல்லி வேதத்துல எழுதியிருக்குது. அதை பவுல் எதிர்க்கிறார். எதிர்த்தது மாத்திரம் இல்ல, கலாத்திய சபைக்கு லெட்டர் எழுதி கொடுக்குறாரு. அதுவும் அந்த டைம்ல அந்த லெட்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்து சபையில எல்லாம் கொடுத்து வாசிக்க சொல்லுவாங்க. இப்ப என்ன ஆயிருக்கும், பேதுரு மாய்மாலம் பண்ணினார், பவுல் எதிர்த்தார். பேதுரு மாய்மாலம் பண்ணினார், பவுல் எதிர்த்தார். பேதுரு மாய்மாலம் பண்ணினார், பவுல் எதிர்த்தார். பேதுருக்கு எவ்வளவு பெரிய இன்சல்ட். ஊழியக்காரர்கள் செய்கிற தவறை, அவர்கள் பொது வெளியில் செய்கிற தவறை நிச்சயமாய் கேட்கணும், நிச்சயமா சொல்லணும், இது தப்பு. பொது வெளியிலே சொல்லலாம், தப்பே கிடையாது. அது எதுக்கு கூப்பிட்டு சொல்லணும்? கூப்பிட்டு சொல்லி கேட்கலாம், பொது வெளியில சொல்றது தப்பே கிடையாது. எத்தனை ஊழியக்காரர்கள் துணிகரமாய் பாவம் பாவம் செய்துட்டு இருக்கிறாங்க, கள்ள உபதேசத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க தெரியுமா? சபையாகிய சரீரத்துல எத்தனை பேர் வந்து பிளவை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? சத்தியத்தின்படி சரியாய் நடவாததுனாலதான் இப்படிப்பட்ட பிளவுகள் ஏற்பட்டு.
அதை தைரியமா கண்டிச்சு சத்தியத்திற்காக துணிஞ்சு ஒருத்தர் நிற்கிறாங்களா? எதிர்பேசர்களை கண்டனம் பண்ணும்படியாய் கொத்தி எடுக்க கூடாது, ஜென்டிலா சொல்லணும், ஜென்டிலா வந்து பேசணும். நான் இப்ப பேசுறது ஜென்டிலா தான் பேசுறேன். யாரையும் ரொம்ப வந்து என்னன்னா தூஷணமா நான் வந்து பேசல. கூட அந்த தேர்தலுக்காக பயங்கரமா வந்து ஜெபிக்கிறாங்க. தேர்தல் தேர்தல் தேர்தல், ஆண்டவர் இந்த ஆட்சி வரக்கூடாது, மாத்தணும். கர்த்தரோட இருதயத்தை மாற்ற முடியாது. எந்த ஆட்சி வேணாலும் கர்த்தர் சகலத்தையும் ஆளுகிறார். Still God is in control. கர்த்தர் ஆளுகை செய்கிறார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துற தேவன் அவர். இதுல தீர்க்க தரிசனம் வேற, பொய் பொய்யான தீர்க்க தரிசனம் வேற. அமெரிக்கால திரும்பவும் ட்ரம்ப் தான் வருவார். இப்ப ஜோ பைடன் வந்து நிக்கிறாரு. இந்த ஒன்னாம் தேதி ஆனா தீர்க்க தரிசனம், ஒன்னாம் தேதி ஆனா வாக்கு தத்துவம், வார வாரம் வாக்கு தத்துவம், கேலண்டர் வசனம், இதெல்லாம் எங்கேயா வந்துச்சு? வாக்கு தத்துவம்னு பார்த்தா புதிய ஏற்பாடுல பவுலுக்கு கொடுக்குறாரு, நீ பயப்படும் மனுஷர் கையில் நான் ஒப்பு கொடுப்பதில்லை. எது கொடுத்தாரு? கர்த்தருடைய சித்தம் நிறைவேறணும், அதனால கொடுத்தாரு. நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே கர்த்தர் கொடுக்குற வாக்கு தத்துவம். ஒன்னு யோவான்ல வாசிக்கிறோம். எதுங்க வாக்கு தத்துவம்? வாக்கு தத்துவம் அந்த கிளி ஜோசியம் மாதிரி, பயப்படாதே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், ஒரு தாய் தேற்றுவது போல உன்னை தேற்றுவேன். இந்த பழைய ஏற்பாடு, இந்த கள்ள உபதேசத்தை பிரசங்கிக்கிற எல்லா ஊழியக்காரர்களும் இந்த பழைய ஏற்பாடுல உள்ள அந்த வசனத்தை தான் வந்து போதிப்பாங்க. அந்த வசனத்தை தான் வாக்குத்தத்தமா கொடுப்பாங்க. இதுதான் சபை சாராத ஊழியங்கள், சத்தியத்தின்படி நடத்தப்படாத ஒரு ஊழியர்கள். இந்த பிக்சர் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இது கொஞ்சம் நல்லா க்ளோஸா வந்து வாட்ச் பண்ணுங்க. சபை எப்படி இயங்கணுமா, சபை எப்படி இயங்கணும்னு பாருங்க. எக்விப் லீடர்ஸ், ஒரு நல்ல ஒரு லீடர்ஸை உருவாக்கணும். அவர்களை உருவாக்கி அடுத்தது சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படாத இடத்துல கொண்டு போகணும். அங்க என்ன பண்ணணும்னா அநேகரை விசுவாசியாக்கி அங்க ஒரு சபை கட்டலாம், அங்க ஒரு சபை ஸ்தாபிக்கலாம். இந்த ப்ராசஸ் சபையில நடந்து கொண்டே இருக்கணும். இப்படி நடக்குதா? ஒரு மெகா சர்ச்சால இப்படி செய்ய முடியுமா? ஆமாமா, மெகா சர்ச்ல வருகிற காணிக்கெல்லாம் நாங்க இவ்வளவு சர்ச் கட்டுறோம். Mega church is utter failure after the death of his pastor. அந்த நடத்துற போதகர் இறந்த உடனே அது குடும்ப சொத்தா தான் மாறப்போகுது, குடும்ப அரசியலா தான் மாறப்போகுது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன் அத்தனை கோடிக்கு சபை கட்டி அடுத்த லைன்ல இருக்கிற நல்லா வந்து ஊழியம் பண்ண அந்த லீடர் கிட்ட கொடுப்பாங்களா? யாருக்கு கொடுக்கறதுக்கு தைரியம் இருக்குது? கிடையாது. இப்ப இன்னொரு பிக்சர் பாருங்க. சபையில நிறைய பேர் வந்துட்டாங்கப்பா. அந்த போதகர் வந்து என்னன்னா பிரசங்கம் பண்ணி நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ஓவர்ஃப்ளோ ஆகும்போது, சபை ஓவர்ஃப்ளோ ஆகும்போது அந்த சபை அப்படியே ஸ்பிளிட் பண்ணணும். அடுத்த லீடரை உருவாக்கி அடுத்த லீடர் கிட்ட கொடுக்கணும். ஒரு சபையில ஒருத்தர் லீடரா இருக்கிறதுக்கும் நூறு சபையில நூறு பேர் லீடரா இருக்கிறதுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு. இதுதான் வேதாகம சத்தியம். இதுதான் வேதாகமம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது. இல்ல அப்படின்னா இந்த பாரம்பரியமாய் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா காணிக்கை கொடுக்கலாம் உனக்கு சாபம், சபைக்கு வரலன்னா உனக்கு சாபம், லேட்டா வந்தா உனக்கு சாபம். இந்த சாபத்தை சொல்லி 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 பயமுறுத்தி பல ஏற்பாட்டு வசனத்தை கொண்டு வந்து திணிச்சு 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 வாக்குத்தத்தத்தை கொடுத்து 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 நாங்கள் எழுப்புதல் ஜெபம் நடத்துறோம், எழுப்புதல் வீராங்கனைகளை ஏற்படுத்துகிறோம், ஆராதனை வீரர்கள், ஆராதனை வீரர்கள் எங்க பைபிள்ல இருக்கு?
எழுப்புதல் பிரசங்கியாளர் எங்க பைபிள் இருக்கு? தீர்க்கதரிசியின் அண்ணன் அப்படின்னு ஒருத்தர் கூப்பிட்டுருக்காரு. Paul dhinakaran வந்து போட்டோ போட்டு கூப்பிட்டுருக்கிறாரு. நம்ம எங்க ஏரியால உள்ள ஒரு பாஸ்டர், தீர்க்கதரிசிகளின் அண்ணனா. இப்ப எல்லாருமே வந்தாங்கன்னா அப்படியே பாட்டு போட்டா அவர் பெரிய சுவிசேஷகர். அப்ப உங்க பாடல் ஊழியத்தை இன்னும் கத்து தொடரட்டும். சத்தியத்து மட்டும் இப்ப யாரும் ஊழியத்தை வந்து வளர விட மாட்டீங்க. ஏன் இப்ப வர பாடல்கள் எல்லாம் எப்படி இருக்குது? எல்லாம் பழைய ஏற்பாட்டு வாக்குத்தத்தம் தான், புதிய ஏற்பாட்டின் பிரமாணத்தின்படி இருக்கிறதா? சரி, நம்ம கதவு கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு பாடலாம், தப்பு இல்லை. ஆனா பாடலே ஊழியம் அப்படின்றது கிடையாது. அது தவிர வேற நிறைய இருக்குது. ஒரு பாட்டு பாடி ஃபேமஸ் ஆயிட்டா உலகம் ஃபுல்லா சுத்திட்டு வரலாம். அப்படிதானே அப்படிதானே போகுது. இப்போ எத்தனை பைபிள் டீச்சர்ஸ் சபையிலிருந்து செயல்படுறாங்க, பைபிள் கத்துக்கிறாங்க தான். அவங்களோட அவுட் ஆஃப் ஓன் இன்ட்ரெஸ்ட், அவங்களுக்கு அவங்க வந்து என்னன்னா தங்களை ஒடுக்கி வேதாகமத்தை கத்துக்கணும், இன்னும் அறிஞ்சுக்கணும்னு சொல்லி நிறைய கஷ்டப்பட்டு கத்துக்கிறாங்க, தப்பு இல்லை. அதை போதிக்கும் போது சபையில போதிக்கணுமே. ஏன் Ravi Zacharias, which church he was belongs to? எனக்கு தெரிந்த ஒருத்தர் சொல்லும் பொழுது வேதனையா இருந்துச்சு. அவர் ஃபேமஸ் அப்பாலஜெட்டிக் தான், நிறைய வந்து என்னன்னா தேசங்கள், நிறைய ஊர், கண்ட்ரிஸ், வேர்ல்டு ஃபுல்லா போயிட்டு வந்துட்டாரு. ஆனா அவர் சபையில இருந்து கத்துக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா அவர் ஒரு பெண்ணோட விஷயத்துல விழுந்து போனார், இச்சையில விழுந்து போனார். அது வந்து என்னன்னா ஆதாரபூர்வமாய் ஆமா அவர் தப்பு செஞ்சாரு அப்படின்னு சொல்லி பப்ளிஷ் பண்ணாங்க, ஓன் மினிஸ்ட்ரியில பப்ளிஷ் பண்ணாங்க. அது எவ்வளவு பெரிய ஒரு காரியம், எவ்வளவு பெரிய டேமேஜ் அது. இதனால சத்திய மார்க்கம் எப்படி தூஷிக்கப்பட்டிருக்கும். இதே அன்னைக்கு யாருன்னா கண்டிச்சு பேசியிருந்தாங்க அப்படின்னா அவர் தப்பு செஞ்சிருக்காம இருந்திருக்கலாம், மேபி கண்டிச்சிருப்பாங்க. கண்டிச்சிருந்தாலும் இருதய கடினத்து நிமித்தமாய் வந்து துணிகரமா செஞ்சிருக்கலாம். இப்படிதான் நடந்திருக்கும். சபை சபையாக இருக்கட்டும், சபை எண்ணிக்கையில் அளவில் அல்ல, தரத்தின் அளவில். ஒரு ஒரு விசுவாசியும் வந்தாருன்னா வசனத்தை பேசிக்கும் பொழுது, பேசும் பொழுது, சத்தியத்தை பேசும் பொழுது நல்லா காரசாரமா ஒரு சவுண்ட் டாக்டர்னா வந்து பேசணும். அதுதான் திமோத்திக்கு பவுல் வந்து எழுதுறாரு. ரெண்டு தீமோத்தேயு மூணாவது அதிகாரத்துல, வேத வாக்கியம் எல்லாம் தேவாவினால் அருளப்பட்டு இருக்கிறது, தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்பொருந்தலுக்கும் நீதியை படிப்பிக்க படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. ஒரு தேவ மனுஷன் எல்லாவற்றிலும் தேறினவனாகணும். படிப்பறிவு இல்லையா, ஆ இ கத்துக்கோங்க, ஏபிசிடி கத்துக்கோங்க, உட்கார்ந்து உபதேசத்தை கத்துக்கோங்க. உபதேசத்தெல்லாம் கத்துக்க மாட்டேன். அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த அந்த மாடல் அப்படியே காப்பி அடிச்சு இங்க நான் பிரசங்கம் பண்ணிடுவேன். அவர் என்ன ஜெபத்தை கொண்டு வராரோ அந்த ஜெபத்தை நான் இங்க வந்து கொண்டு வந்து நான் நடத்துவேன். அப்ப இன்னொருத்தர் சொல்றதை கேட்டு கேட்டுதான் சபைகள் வந்து இயங்கிட்டு இருக்குது. ஊழியங்கள் மோஸ்டா பாருங்க, ஒருத்தர் அகஸ்டின் ஜெபகுமார் ஐயா பேசினாருன்னா அகஸ்டின் ஜெபகுமார் ஐயா மாதிரியே ஆ ஊ அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. டிஜே தினகரன் ஐயா பேசினாருன்னா டிஜே ஆ சொல்லுங்க அப்படியே கண்ணை மடக்கி மடக்கி பேசுவாங்க. இப்படி பேசுனா இவர்கள் எல்லாம் ஊழியக்காரர்களா?
ஐயோ, அதான் பைபிள்ல வந்து ஒரு குருவை போல சீசன் இருந்தா போதும். சீசன் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கணுமா, மனுஷனை பிரதிபலிக்கணுமா? நிறைய ஊழியங்கள் இன்னொருத்தர் கிட்ட இருந்து காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு தான் அவங்க வந்துட்டு இருக்குது. சத்தியத்தை ஃபாலோ பண்ணணும், காப்பி அடிக்க கூடாது. சில பேர் உதட்டளவுல இருக்கும், பேசுற மட்டும் இருக்கும், ஆனா வாழ்க்கையில நடக்க மாட்டாங்க. சத்தியத்தின்படி நடத்தப்படாத எந்த ஊழியமா இருந்தாலும் அது தவறு, தவறு தான். அதனால்தான் நீங்கள் அதிக ஆக்கினைக்குட்படாதபடிக்கு அநேகர் போதகராக இருப்பீர்களாக. எத்தனையோ ஊழியக்காரர்கள் மரித்திருக்கிறாங்க, கஷ்டப்பட்டு சபை உடைஞ்சு, ஆஹ் சபையில வந்து அநேக பிரிவினைகள் ஏற்பட்டு மனவேதனையோட மரித்திருக்கிறாங்க. காரணம் ஏன்? சத்தியத்தின்படி அவங்க நடக்கல. சத்தியத்தின்படி அவர்கள் எது சபை என்பது புரியவில்லை. சத்தியத்தின்படி சீஷத்துவத்தை உருவாக்கவில்லை. உள்ள நியாயப்பிரமாணத்தையும் அந்த பழைய ஏற்பாட்டு வசனத்தையும் அந்த பழைய வாக்குத்தத்த வசனத்தையும் இதையே பிரசங்கிச்சு பிரசங்கிச்சு சபையை வளர்த்துட்டாங்க, ஜனங்க கூடிருச்சு. ஆனா சத்தியத்துல ஆரோக்கியம் இல்லை. ஆரோக்கியமான உபதேசத்தை அவர்கள் கேட்கவில்லை, அதை ஃபாலோ பண்ணல, அதன்படி நடக்கல. சபை பிரதான அழைப்பாகி அந்த சீஷத்துவ பணியை செய்யவில்லை. அதனாலதான் அநேக சபை விழுந்து உடைந்து போனது. அநேக போதகர்கள் வேதனையோடு மரித்ததற்கான காரணமே இதுதான். சபை எப்படி இருக்க வேண்டும்? சபை சபையா இருக்க வேண்டும். சபையில இருந்த ஐந்து வகையான ஊழியங்கள் கடைசியா நம்ம பார்க்கும் பொழுது சபை ஐக்கியத்தை நிறைவேற்றணும். சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். ஒருவருக்கொருவர் ஒருவருக்கொருவர் மனத்தாழ்மையா இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வேண்டும். ஒருவருக்கொருவர் அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். சபை ஐக்கியத்தை நிறைவேற்றணுங்க. ஐக்கியத்தை நிறைவேற்றாது எந்த சபையும் சபை அல்ல. மெகா சர்ச் அதாவது செய்ய முடியாது, அதுல ஃபெயிலியர் ஆகுது. ஒருத்தர் என்ன கஷ்டம், இன்னொருத்தருக்கு என்ன கஷ்டம், எதுவுமே தெரியாது. இதே நூறு பேர் கொண்ட சபைனா, ஆமா ஆமா இவங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்குது, இவங்களுக்காக ஜெபிக்கணும், இவங்களுக்காக நம்ம என்ன ஹெல்ப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்னு என்ன தோணும். இல்லைன்னா தெரியாது. வேத வார்த்தை சொல்கிறது, நீங்கள் ஆக்கினைக்குட்படாதபடி அநேகர் போதகராக இருப்பீர்களாக. எத்தனை ஊழியர்கள் தாங்கள் மரிக்கும் தருவாயில எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. ஐயோ சபை உடஞ்சிருச்சே, ஐயோ சபை ஒண்ணு இல்லாம போயிருச்சே. இப்ப இப்ப நீங்க பாக்குற பெரிய ஊழியக்காரர்கள் எல்லாருமே அவங்களுடைய முடிவை பாருங்களேன். கண்டிப்பா எதனா ஒரு பிரச்சனை, எதனா ஒரு ஒரு பெரிய ஒரு டிசாஸ்டரே வந்து நடக்கும் அந்த ஊழியத்துல. காரணம், மாஸ் கிரௌட் என்னைக்குமே டேஞ்சர். மாஸ் சர்ச், ஒரு மெகா சர்ச் என்னைக்குமே டேஞ்சர். ஒரு மெகா கேதரிங் என்னைக்குமே டேஞ்சர். கூட்டத்தை சேர்த்துடலாங்க, யார் வேணா கூட்டத்தை சேர்த்துடலாங்க. ஆனா சத்தியத்தின்படி தரமாய் நடத்துவது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? சபை என்பது ஐக்கியத்தை நிறைவேற்றுகிறதா இருக்க வேண்டும். சபைக்கு தலைவர் இயேசு கிறிஸ்து. சபை மணவாட்டியாக இருக்கிறது. அதே போல சபை சீஷத்துவ பணியை செய்ய வேண்டும். கர்த்தர் கொடுத்ததான ஊழியத்தை நிறைவேற்றி முடிக்க வேண்டும். இந்த ஐந்து வகையான ஊழியம் சபையிலிருந்து தான் செயல்பட வேண்டும். அதுக்கு நீங்களும் நானும் தான் சரீரமாய் இருக்கிறோம். சபை சார்ந்து ஊழியம் செய்யும், சபை சார்ந்து ஊழியம் செய்ய வேண்டும். சபை சாராத எந்த ஊழியமா இருந்தாலும் அது ஃபெயிலியர் தான். அது கள்ள போதனைகளை கொண்டு வரும், கள்ள உபதேசத்தை கொண்டு வரும். போலி தலைவர்கள் தான் எழும்புவார்கள், போலி திருச்சபைகள் தான் எழும்பும். சத்தியத்தின்படி பிரசங்கிக்கிறவன் படிப்பறிவு இல்லாம இல்ல, சகல ஞானத்தோட வந்து இருக்கணும், தேறினவனாய் இருக்கணும். தேறினவனாய் இருக்கிறவன் தான் லீடரா இருக்க முடியும். அந்த லீடருக்கு நிறைய குவாலிட்டிஸ் தீத்துல வாசிக்கிறோம், தீமோத்தேயுல வாசிக்கிறோம். அதே போல இன்னொருத்தரை காப்பி அடிச்சு ஊழியம் செய்வதை என் தேவனாகிய கர்த்தர் வெறுக்கிறார். அவர்கள் எப்படி பேசுறாங்களோ அதே மாதிரி பேசுறது, எப்படி ஜெபிக்கிறாங்களோ அதே மாதிரி ஜெபிக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், எனக்கு இந்த Mohan c Lazarus ஐயா நடத்துற அந்த பிரேயர்ல கூட அவர் கூட இருக்கிற அசோசியேட்ஸ் பிரேயர் பண்ணும்போது அதே மாதிரி பிரேயர் பண்ணாங்க, அது கஷ்டமா இருக்கும். அவர்களுடைய ஒரிஜினாலிட்டியே வந்து போயிடுது. அவர்கள் எப்படி பேசுறாங்களோ அதே மாதிரி பேசுவாங்க, அதே தோரணையில பேசுவாங்க. ஒரு சில காரியங்கள் அதே தோரணையில வந்தாலும், ஆனா எல்லா காரியமும் அப்படி வரணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அதே ஊழியத்துல அப்பாத்துரை ஐயா அவர் பேசுறது, அவர் இறந்துட்டாரு, அவருடைய மெசேஜ் அவருடைய டிஃப்ரெண்டா இருக்கும், அதே மாதிரி இருக்காது. தனித்துவமா இருக்க வேண்டும். நம்ம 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 எப்படி இருக்கிறோமோ அப்படியே இருக்கணும். சத்தியத்தின்படி தரமானவர்களா இருக்கணும். சபை டு ரீச் the unreach, போய் அவிசுவாசிகளை விசுவாசியை மாற்றி அவர்களை சபையில கொண்டு வந்து சத்தியத்தை போதித்து கள்ள உபதேசங்கள், கள்ள போதனைகள், கள்ள ஊழியர்களை அடையாளம் காட்டி போதனைகளை கொடுத்து எப்படி போதிக்க கூடாது, எப்படி ஊழியம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கரெக்டான விதத்துல, சரியான விதத்துல எக்யூப் பண்ணி அவர்கள் லீடரா வெளியே அனுப்பணும். சபை ஏதோ ஆடிட்டோரியம் மாதிரி அப்படியே கேதர் பண்ணிட்டு சண்டே சர்ச்சுக்கு வந்து சர்ச்சு போறது சர்ச்சை கிடையாது. ஆஹ் நீ வா போ, மெம்பர் ஆகிக்கோ, மெம்பர்ஷிப் ஃபார்ம் வாங்கிக்கோ. மெம்பர்ஷிப் சேர்க்கறது சபையோட வேலை இல்லை, டிசைபிள்ஷிப் சேர்க்கணும். டிசைபிள்ஷிப் வந்து இருக்கணும். அவர் செய்யற ஊழிய ஊழியத்தை ரிப்போர்ட்டை தலைமைத்துவத்துல இருக்கிறவர்கள் வாங்கணும். தேவனுக்கு நன்றி செலுத்தணும். டீம் ஒர்க்கா இருந்த ஊழியம் செய்யணும். சபை சிங்கிளா இருந்து ஊழியம் செய்யறது இல்ல, டீம் ஒர்க்கா டுகெதர் ஒற்றுமையா இருந்து ஒன்றா இருந்து ஊழியம் செய்யணும். ஐக்கியத்தை நிறைவேற்றுவதுதான் சபை. மெகா சர்ச் இப்படிப்பட்ட காரியத்துல எல்லாத்துலயும் ஃபெயிலியர் ஆகுது. அதனாலதான் நடத்துகிற முடிவு ரொம்ப பேத்தட்டிக்கா வந்து இருக்குது. சபை மணவாட்டியாகிய சபை, இந்த சபையை முடிந்த அளவுக்கு சத்தியத்தின்படி நடத்தி சத்திய ஊழியத்தை நாம் செய்வோம். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா, கர்த்தராகிய இயேசுவே சீக்கிரம் வாரும். ஆமென். God bless you.